அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பன்னிரெண்டாம் வகுப்பு வணிகவியலில் அத்தியாயம் ஒன்பது மனிதவள மேம்பாட்டின் அடிப்படைகள். ஓகே, இங்கிலீஷில் fundamentals of human resource management அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஓகே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மனித வளம் பொருள் பார்க்க போகிறோம், மனித வளத்துடைய தன்மைகள் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் மனிதவள மேலாண்மைனா பொருள் வரைவிலக்கணம் பார்க்க போகிறோம், அப்படியே தன்மைகள் பார்க்க போகிறோம். சரிங்களா? அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அத்தியாய சுருக்கம் பாருங்கள். இந்த அத்தியாயத்தில் என்னென்னலாம் கவர் ஆகிருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. மனித வளத்தின் பொருள் மற்றும் வரைவிலக்கணம் ஒன்பது புள்ளி ஜீரோ ரெண்டு, மனித வளத்தின் சிறப்பு இயல்புகள் ஒன்பது புள்ளி ஜீரோ மூணு, மனித வளத்தின் முக்கியத்துவம் ஒன்பது புள்ளி ஜீரோ நாலில் மனிதவள மேலாண்மையின் பொருள் மற்றும் வரைவிலக்கணம் ஒன்பது புள்ளி ஜீரோ அஞ்சில் மனிதவள மேலாண்மையின் சிறப்பு இயல்புகள் ஒன்பது புள்ளி ஜீரோ ஆறில் மனிதவள மேலாண்மையின் முக்கியத்துவம் ஒன்பது புள்ளி ஜீரோ ஏழில் மனிதவள மேலாண்மையின் பணிகள் அப்படின்னு சொல்லி என்ன பண்ண போகிறோம் பார்க்க போகிறோம் இந்த லெசனில். ஸோ அதான் என்ன பண்ணிக்கிறாங்க, ஸ்னாப்சஸாக கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? ஓகே, அறிமுகம் பாருங்கள். எந்த ஒரு அமைப்பிற்கும் மனித வளமானது மிக முக்கியமானதாகும். நமக்கே தெரியும் மனித வளம்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஒரு அமைப்பு இருக்குது, ஒரு தொழிற்சாலை இருக்குதுன்னு வைங்களேன். தொழிற்சாலையில் இயந்திரத்து மூலமாக ஒரு பொருட்களை உற்பத்தி செய்கிறோம். அந்த உற்பத்தி செய்கிறதுக்கு ஓகேங்களா, மே அந்த உற்பத்தி செய்யக்கூடிய அந்த நிர்ம அந்த இயந்திரத்தை பராமரிப்பதற்கும் சரி, அந்த நிறுவனத்தை உபயோகப்படுத்துறதுக்கும் சரி, யார் தேவைப்படுதுன்னா மனித வளங்கள் தேவைப்படுது. எம்ப்ளாயீஸ், ஓகே, பணியாளர்கள் தேவைப்படுறாங்க. அந்த பணியாளருக்கு பேர் தான் அந்த பணியாளருக்கு பேர் தான் என்னது, மனித வளம். ஓகேங்களா? அதாவது ஒரு நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய அந்த வேலை ஆட்களுக்கு என்னென்ன மாதிரியான தன்மைகள்லாம் இருக்குது, அவங்கள எப்படி நம்ம வழிநடத்தி கொண்டு வரணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம போகிறோம், நம்ம லெசனில் பார்க்க போகிறோம். அந்த மனித வளத்துடைய பொருளுக்கு தான் ஃபஸ்ட்டு நம்ம அது எப்படி எப்படிலாம் நம்மளுடைய பாரம்பரியமாக தொன்று தொட்டு வழங்கியிருக்குன்னு சொல்லி தான் அறிமுகத்தில் கொடுத்துக்கிறாங்க. சரிங்களா? ஓகே, என்ன சொல்கிறாங்க பாருங்கள், அடுத்து பாருங்கள். நிறுவனங்களில் வெற்றி, வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம் ஆகியவை அவர்களின் கொண்டுள்ள பணியின் தரத்தை சார்ந்துள்ளது. கரெக்ட் தான். ஒரு எம்ப்ளாயி கரெக்டாக கம்பெனியில் சரி ரெகுலராக ப்ராப்பராக அவர் வந்துட்டு தன்னுடைய பணிகளை செஞ்சால் மட்டும்தான் நம்ம முடியும், நம்மளால் நிர்ணயிக்கப்பட்ட இலக்குகளை நம்மளால் அடைய முடியும். சரிங்களா? உதாரணத்துக்கு இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில், ஓகேங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நம்ம என்ன பண்ணுறோம், உற்பத்தி அளவை அதிகரிக்கணும். உதாரணத்துக்கு பத்து டன்னு வந்து இப்போ நம்ம ரன் பண்ணிகிட்ருக்குறோம். ஓகே, நெக்ஸ்ட்டு இயர் பண்ணுற என்ன பண்ணுறோம், நம்ம இருபது டன்னாக வந்து நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணணும். ஓகே, உற்பத்தி அளவு அதிகரிக்கணும்னு சொன்னால் அதுக்கு யாருடைய ஒத்துழைப்பு வேணும்? இந்த தொழிலாளர்கள், இந்த பணியாளர்களுடைய ஒத்துழைப்பானது வேணும். சரிங்களா? அதுதான் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, ஒரு நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வெற்றி, வளர்ச்சி, முன்னேற்றம் அதை யார் தான் சார்ந்திருக்குது? அங்கே இருக்கக்கூடிய பணியாளர்களுடைய பணியை சார்ந்திருக்குது. சரிங்களா? அடுத்து, மனித வளத்தின் மூலம் மட்டுமே ஒரு நிறுவனத்தில் உள்ள மற்ற அனைத்து வளங்களையும் ஒருங்கிணைத்து செயல்திறன் மிக்க மற்றும் ஆற்றல் வாய்ந்த ஒரு நிறுவனத்தை ஏற்படுத்தி வழிநடத்தி செல்ல முடியும். ஓகே, உங்க சொல்கிறது கரெக்ட் தான். என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நிறுவனத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான நடவடிக்கைகளை, ஓகே, எதை வச்சு தான் நம்ம மெஷர்மெண்ட் பண்ணுறோம், அளவிடுறோம்னு பார்த்தீங்கன்னா, அங்கே பணிபுரியக்கூடிய வேலையாட்கள். ஓகேங்களா? அவங்கள வச்சு என்ன பண்ணுறோம், நம்ம வந்து நிர்ணயம் பண்ணுவோம். ஓகே, அங்கே இருக்கக்கூடிய இந்த பணியாளருக்கு இருக்கக்கூடிய விதிமுறைகள், கட்டுப்பாடுகள், அவங்க கொடுக்கக்கூடிய அந்த பணியாளர்களால் நம்ம அடையக்கூடிய பயன், நம்மளால் அவங்க அடையக்கூடிய அவங்க அடையக்கூடிய பயன். சரிங்களா? இதை பற்றி நம்ம என்ன பண்ணுவோம், இதில் தெரிஞ்சுக்கிடுவோம். ஓகேங்களா? இதை பற்றி தான் நம்ம என்ன பண்ணிப்போம், ஃபஸ்ட் லெசன், அதாவது அத்தியாயம் ஒன்று, ஓகே, மேலாண்மையின் செயல்முறைகள்னு சொல்லி பார்த்துருப்போம். ஓகேங்களா? அதே தான் இதுவும், அதோட தொடர்ச்சி தான் இதுவும். சரிங்களா? அடுத்து, சமீப காலமாக மனித வளத்தின் முக்கியத்துவம் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ஏனென்றால் வளர்ந்து வரும் உலக பொருளாதாரத்தின் தேவை திறன் கொண்ட தொழிலாளர்களை சார்ந்து இருக்கிறது. இப்போ உள்ள காலகட்டத்தில் என்ன பண்ணுறாங்க, எல்லாமே எல்லா நிறுவனங்கள் எடுத்தாலும் சரி தான். இப்போ நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்குறீங்கன்னு வைங்களேன், பேப்பரில் பார்க்குறீங்கன்னா வாண்டட்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அந்த குவாலிஃபிகேஷன் கொடுத்துட்டு கீழே குவாலிஃபைடு மெம்பர்ஸ் ஆர் ரெக்வயர்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அது தகுதி வாய்ந்த நபர்கள். அதிலே ஒரு சில அட்வர்டைஸ்மெண்ட்டில் கொடுத்துருப்பாங்க, இவங்கெல்லாம் மட்டும் அப்ளிகேஷன் பண்ணுங்கள், அப்ளை பண்ணுங்கள், மற்றவங்க தேவையில்லை. நீங்கள் நிறைய விளம்பரம் பார்த்துருக்கலாம். ஓகே, அதே நேரத்தில் படிப்பும் கொடுத்துட்டு எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய தகுதிகள், ஓகேங்களா, படிப்பு சார்ந்த மற்ற தகுதிகளும் கொடுத்துருப்பாங்க. அவங்க மட்டும் என்ன பண்ணுங்கள், அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லி இருப்பாங்க, அவங்களே கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இதெல்லாம் எதுக்கு சொல்லலாம் நம்ம வந்துட்டு எடுத்துக்கிட்டு, ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் என்ன பண்ணுறாங்க, எல்லோரும் எப்படி விரும்புகிறாங்கன்னா, தன்னுடைய நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய இந்த வேலையாட்கள் ரொம்ப திறன்பட இருக்கணும். ஓகேங்களா? அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, எல்லாருமே விரும்புகிறாங்க. ஸோ அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணணும், எம்ப்ளாயும் அங்கே இருக்கக்கூடிய பணியாட்களும் என்ன பண்ணுறாங்க, தன்னைத்தானே உத்வேகம், ஓகே, தகுதியை வளர்த்துக்கிறணும். ஓகே, உத்வேகப்படுத்திக்கிறணும். ஓகேங்களா? ஓகே, ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்பது புள்ளி ஜீரோ ஒன்று. ஓகே, மனிதவளத்தின் பொருள் மற்றும் வரைவிலக்கணம். ஓகே, இங்கிலீஷில் meaning and definition definition of human resource. Okay, மனித வளத்துடைய பொருள் என்ன கொடுத்துக்கிறாங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு, உலகமயமாக்குதல் தாராளமயமாக்கல் மற்றும் தனியார்மயமாக்கல் கொள்கையின் வருகையால் தகவல் தொடர்பு, தகவல் மற்றும் தொழில்நுட்பத்தில் ஏற்பட்ட அபரித வளர்ச்சியின் மூலமாக மனித வளம் உயர்மட்ட புதுமைகள் மற்றும் படைப்பாற்றல்களை தன் தன்னகத்தே கொண்டுள்ளது. ஓகே, தாராளமயமாக்கல் தனியார்மயமாக்கல் உங்களுக்காக கேள்விப்பட்டிருப்பீங்க. ஓகே, சுருக்கமாக தான் இங்கிலீஷில் எல்பிஜின்னு சொல்லுவாங்க. Okay, liberalisation, privatisation, globalisation. Okay, globalisation சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, மூன்று தான் சொல்லுவாங்க. எப்போ இந்த இது கொண்டு வந்தாங்க? புதிய பொருளாதார கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று நம்ம எக்கனாமிக்ஸில் படிச்சிருப்போம் லெவன்த்துலேயே. ஓகே, அதுபடி என்ன பண்ணுறாங்கன்னா அந்த புதிய பொருளாதார கொள்கையை வேலை செய்ய என்ன பண்ணுறாங்க, டெக்னாலஜி வைஸாக தகவல் தொடர்பாக சரி, தகவல் மூலமாகவும் சரி என்ன பண்ணுறாங்க, நம்ம வந்து நிறைய வளர்ச்சி அடைஞ்சிட்டோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணிக்கிறாங்கன்னா மனிதனும் தன்னை தன்னை என்ன பண்ணுறாங்க, புதுப்பிச்சுக்கிறாங்க. ஓகேங்களா, அப்படி சொல்லி கொடுத்துக்கிறாங்க. அப்படி தான் என்ன முடியும், நம்மளால் இப்போ உள்ள காலகட்டத்தில் சைனிங் பண்ண முடியும். ஓகே, திறம்பட நம்மளாலையும் ஒரு குட் பொசிஷனுக்கு வந்து நம்மளால் போக முடியும். ஓகேவா, நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறம் தற்போதைய சூழ்நிலையில் நிறுவனங்கள் ஆட்சேர்த்தல், தேர்ந்தெடுத்தல் மற்றும் உயர்தரமான மனித வளத்தை பயன்படுத்த பயன்படுத்தாத வரை அவற்றின் நிலைத்தன்மை என்பது ஒரு கேள்வி கேள்விக்குறியாகவே இருக்கும். ஓகே, என்ன பண்ணுறான்னா அது தகுதி இல்லாத நபர்களை வேலைக்கு எடுத்தோம்னு சொன்னால் நமக்கு என்ன வந்துட்டு நல்லபடியாக வராது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. ஆனால் இப்போ உள்ள காலத்தில் அப்படிலாம் இல்லை, யாருமே வேலை கொடுக்கணும் சும்மா யாரும் கொடுத்துட மாட்டாங்க. நம்ம குவா குவாலிஃபைடு மெம்பர்ஸ், ஓகே, திறமை வாய்ந்த நபர் தான் என்ன பண்ணுவாங்க, எப்பயுமே வேலைக்கு அமர்த்துவாங்க. அதான் சொல்லுவாங்கல்ல, right man to the right job, சரியான நபர்களுக்கு சரியான வேலையை கொடு சொல்லுவாங்க, திறமைக்கு ஏற்ற வேலையை கொடுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் இதையும். ஓகேவா, அந்த வேலை கொடுக்கக்கூடிய நப் கம்பெனி என்ன பண்ணுறாங்க, எல்லாருமே பெஸ்ட்டான நபர்களாக என்ன பண்ணுறாங்க, தேர்ந்தெடுப்பாங்க. ஓகேவா, அடுத்து தனிப்பட்ட மற்றும் நிறுவன குறிக்கோள்களை அடைவதற்கு குறிப்பிடத்தக்க குறிப்பிடத்தக்க சொத்து என அழைக்கப்படும் மனித வளத்தை அதற்கான இடத்தில் வைத்து மதிப்பளிக்க வேண்டும். ஓகே, மனித வளத்தை என்ன பண்ணுறாங்க, சொத்து மாதிரி நம்ம ட்ரீட் பண்ணணும். ஓகேங்களா, ஒரு நிறுவனத்தின் மனித வள மனித வளமாக கருதப்படும் பணியாளர்களை அந்நிறுவனத்தின் வெற்றிக்கு அதன் நீடித்த வாழ்விற்கும் இன்றியமையாத காரணியாக விளங்குகிறது. ஓகே, பேசிக்காக மனித வளத்துடைய வளர்ச்சி, ஓகே, அங்கே இருக்கக்கூடிய பணியாளர்களுடைய அவங்க செயல்பாடை வச்சு தான் என்ன பண்ணுறாங்க, அந்த நிறுவனத்துடைய வெற்றியே சார்ந்து இருக்குது. ஓகேங்களா, அடுத்து வரைவிலக்கணம் பாருங்கள். ஃபஸ்ட்டு வரைவிலக்கணம் பீட்டர் எஃப் ட்ரக்கர் அவர்களின் கூற்றுப்படி. இதில் என்ன பண்ணுறாரு, ரெண்டு வகையான வரைவிலக்கணம் இருக்குது. ஓகே, மனித வளம் வரையறு அப்படின்னு சொல்லி பொதுவாக கேட்டாங்கன்னா இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு வரைவிலக்கணத்தை நீங்கள் எழுதிக்கிறலாம். பொதுவாக கேட்டாங்கன்னா மனித வளம் வரையறுன்னு சொல்லி கேட்டாங்கன்னா. அப்படி இல்லாமல் என்ன பண்ணுறாங்க, ஒரு சில எக்ஸாம்பிளெலாம் பேராசிரியர் பீட்டர் எஃப் ட்ரக்கர் அவர்கள் கூற்றுப்படி மனித வளத்தை வரையறு அப்படி சொல்லி எக்ஸாமில் கேட்டாங்கன்னா நீ என்ன பண்ணி ஆகணும்? ஃபஸ்ட்டு இருக்கிறத மட்டும்தான் நீ எழுதி ஆகணும். ஸோ என்ன பண்ணுங்கள், ரெண்டுமே படிச்சு தான் ஆகணும். தீர்க்கமாக தெளிவாக படிச்சுக்கோங்க. ஓகேவா? எப்பயுமே கொஷினில் மென்ஷன் பண்ணிட்டாங்கன்னா அப்படின்னா நீ என்ன பண்ண ஆகணும், அதை தான் எழுதி ஆகணும். இல்லை பொதுவாக மனித வளம் வரையறுன்னு கேட்டாங்க, நீ என்ன பண்ணிக்கிற ரெண்டில் ஏதாவது ஒன்று எழுதிக்கிறலாம். ஓகேங்களா? பீட்டர் எஃப் ட்ரக்கர் என்ன சொல்கிறாங்க பாருங்கள். மனிதன் அவனுக்கு கிடைக்கும் எல்லா வளங்களையும் கொண்டு வளர்ச்சி மற்றும் மேம்பாடு அடைய முடியும். ஓகே, என்ன பண்ணுறாங்க, மனிதனான என்ன பண்ணுறான், தனக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான வளங்கள், ஓகே, திறமைகளை வச்சு என்ன பண்ணுறாங்க, அவன் தன்னைத்தானே வந்து வளர்ச்சி அடைஞ்சிக்கிட செஞ்சுக்கிட முடியும் அப்படி சொல்லியிருக்கிறது யார்? பீட்டர் எஃப் ட்ரக்கர் வந்து சொல்லியிருக்கிறார். ஓகே, இது ஒன்றும் இல்லை கூட கேட்க சான்ஸ் இருக்குது. ஓகே, அதாவது இந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு இக்கூற்றை கூறியவர் யார் அப்படின்னு சொல்லி கூட கேட்டுருவாங்க. ஸோ நல்லபடியாக படிச்சுக்கோங்க. Okay, next Michael J G S அவர்களின் கண்ணோட்டத்தில் மனிதவளம் என்பது ஒன்றோரொன்று தொடர்புடைய, ஒன்றோரொன்று சார்புடைய மற்றும் உடலியல், சமூகவியல் மற்றும் நெறிமுறை கூறுகளை உள்ளடக்கியதாகும். என்ன சொல்ல வர்றாங்க அந்த இடத்துல, மனித வளம் மனித வளம் அப்படிங்கிறது என்ன அர்த்தம்னா ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. ஓகே, அது அடுத்தனா ஒருத்தன் இந்த சொல்ல தொடர்பு சங்கிலின்னு சொல்லுவாங்கள்ல, ஒருத்தர் ஒருத்தரே சார்ந்து இருக்குது. ஓகே, மற்றவங்கள டிபெண்ட் பண்ணி இருக்குது. அது எதை சார்ந்து இருக்குதுன்னா உடலியல். ஓகே, அவங்களுடைய ஹியூமன் பாடி, அந்த உடலியலை சார்ந்து என்ன இருக்குது வந்துட்டு இருக்குது அப்படி சொல்லி சொல்லிக்கிறார். யார் அது? மைக்கேல் ஜே ஜிஎஸ் அப்படிங்கிறது வந்து சொல்லிக்கிறார். ஓகே, மேற்கண்ட வரைவிலக்கணத்தின்படி அனைத்து மனிதர்களையும் மனித வளங்களாக கருத முடியாது என்பது தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. தனிப்பட்ட மற்றும் நிறுவன குறிக்கோள் அடைவதற்கு எவர் ஒருவர் திறமை, தனித்திறன், அறிவு, தகுதிகள், போட்டித்திறன் மற்றும் செயல்திறன் பெற்றிருக்கிறாரோ அவரே மனித வளமாக கருதப்படுகிறார். இது வந்து நீங்கள் என்ன எழுதிக்கிறலான்னா, மனித வளம் பொருள் கேட்டிருக்காங்கல்ல, அதுக்கு வந்து நீங்கள் எழுதிக்கிறலாம். ஓகே, எப்படின்னா தனிப்பட்டன்னு ஆரம்பிக்குதா, தனிப்பட்டலேருந்து ஆரம்பித்து இங்கே வளமாக கருதப்படுகிற வரைக்கும் மனித வளம் பொருள் தருங்கட்டான்னு நீங்கள் இதை எழுதிக்கிறலாம். ஓகே, அதாவது என்ன அர்த்தம்னா, இப்போ நார்மலாக நம்மலாம் ரோட்டில் இருக்கிறாங்க, நடந்து போயிட்டு இருக்கிறாங்க, ரோட்டில் சுற்றிட்டு இருக்காங்க, அவங்கள மனித வளமும் என்ன பண்ண முடியாது, நம்மளை அவங்க மனுஷன்தான். ஓகே, அவங்க என்ன பண்ண கம்பெனியில் இருக்கக்கூடிய நிறுவன ஈடுபாடுகளுக்கு உட்படுத்த முடியாது. ஓகே, ஏன்னா ஏற்கனவே கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நபரை தான் நம்ம என்ன சொல்கிறோம், நம்ம மனித வளம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகே, எவர் ஒருவர் தனது திறமையாலும் முயற்சியாலும் நிறுவன குறிக்கோள்களை அடைவதற்கு ஓகே அரும்பாடுபடுகிறாரோ அந்த நபரை தான் நம்ம என்ன சொல்கிறோம், மனித வளம் அப்படி சொல்லி சொல்கிறோம். ஓகேங்களா?
அடுத்து மனித வளத்தின் சிறப்பியல்புகள். ஓகே, இங்கிலீஷில் characteristics of human resource. Okay, மனித வளத்தோட சிறப்பியல்புகள் என்ன சொல்கிறாங்க பாருங்கள். அதில் ஃபஸ்ட் பாயிண்ட்டு, உற்பத்தி செய்யும் ஒரே காரணியாக மனித வளம் திகழ்கிறது. என்ன அர்த்தம்? மனித வளத்தை வச்சு என்ன பண்ணுறாங்க? உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு மிஷின் இருக்குது, மிஷினை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு யார் தேவை? மனித வளம் தேவை. ஸோ உற்பத்தி காரணியாக யார் திகழ்கிறாங்க? மனித வளம் தான் இருக்கிறாங்க. ஓகே, இரண்டாவது, பிற அனைத்து வளங்களையும் மனித வளம் உருவாக்குகிறது. ஓகே, மனித ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறதுக்கு மனுஷன் மட்டும் இருந்தால் போதும், என்ன பண்ண அவனை வச்சு மற்ற காரணிகளை என்ன பண்ண நம்ம வந்துட்டு உருவாக்கிடலாம். ஓகே, மற்ற வளங்களை நம்மளால் உருவாக்க முடியும். ஓகே, மூன்றாவது, பணியமர்த்தப்பட்ட பணியாளர்களை கொண்டதே தனி பணி சாரி பணியமர்த்தப்பட்ட பணியாளர்களை கொண்டதே தவிர மனித வளம் என்பது பணியாளர் அல்ல. ஓகே, என்ன பண்ணுறாங்க? இந்த மனித வளம் அப்படிங்கிற என்ன பண்ணுறாங்க? பணியமர்த்தப்பட்ட பணியாளர்களை வச்சு தான் என்ன பண்ணுறாங்க? வந்துட்டு வேலையை வாங்கிக்கிட்டு இருக்காங்களே தவிர இது ஒரு தனியாக ஒரு வேலை அப்படிங்கிறது கிடையாது. ஓகே, நான்காவது, மனித வளமானது கண்டுபிடிப்பு மற்றும் படைப்பாற்றல் ஆகியவற்றை வெளிப்படுத்துகிறது. ஓகே, என்ன பண்ணுறாங்க? புதுமை புதுமை என்ன பண்ணுறாங்க? கண்டுபிடிச்சிட்டே இருப்பாங்க. ஓகே, அது என்ன பண்ணுறது? அது வந்துட்டு அவங்களுடைய ப்ரெசன்டேஷன் படைப்பாற்றல் என்னது மனித வளமானது வெளியேற்றிட்டு இருக்குது. ஓகே, வெளிக்கொண்டு வந்துட்டுருக்குது. ஐந்தாவது, மனித வளங்கள் தனி தனியாக சிந்திக்கவும் செயல்படவும் பகுப்பாய்வு செய்யவும் மற்றும் விளக்கவும் முடியும். ஓகே, என்ன பண்ணுறாங்க? மனித வளமானது தன்னாவே சுயமாக நம்ம சிந்திக்கக்கூடிய அந்த திறமையும் இருக்குது. மற்றவர்களால் என்ன பண்ணுறாங்க? ஊக்குவித்து, ஓகே, அவங்கள வச்சு என்ன பண்ணுறாங்க? வேலை வாங்கக்கூடிய தனிப்பட்ட திறமை யாருக்கு இருக்குது? இந்த மனித வளத்துக்கானது இருக்குது. ஓகே, ஆறாவது, மனித வளங்கள் உணர்ச்சி பூர்வமானவை. ஓகே, மனித வளங்கள் என்ன சொல்கிறாங்க? உணர்ச்சி பூர்வமாக. இந்த மனித வளத்தோட தன்மைகள் இருக்குது, இதெல்லாம் நல்லா படித்து வச்சுக்கோங்க. ஏன்னா போன வருஷம் நடந்த பப்ளிக் எக்ஸாம் என்ன பண்ணிட்டாங்க? கீழ்கண்ட கூற்றுக்கள் எது தவறு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்படி அர்த்தம்னா இந்த மனித வளத்தோடைய தன்மைகள் இருக்குது பார்த்திங்களா, இதில் உள்ள எல்லாமே நாலு தான் கொடுத்துட்டு ஏதாவது ஒன்று பொருந்தாததாக இருக்கும். ஓகே, மனித வளம் என்பது கண்ணுக்கு தெரியாதது, மனித வளம் என்பது மற்றவர்களால் மேலாண்மை செய்யப்படுவது, மனித வளம் என்பது நடத்த நடத்தையை வைத்து கண்காணிக்க, இப்படிலாம் என்ன பண்ணுறாங்க? நான்கு வகையான கொடுத்துருப்பாங்க. இதில் எது நீங்கள் கூற்றுக்கள் இடம்பெறாதது, அதாவது மனித வள தன்மையோடு பொருந்தாதது எதுன்னு சொல்லி என்ன பண்ணணும்? கண்டுபிடிக்கணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணோம்? இப்படி கொஷின்ஸு இப்போ நான் அண்டர்மலை சொல்கிற மாதிரி இதெல்லாம் நீங்கள் படிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, மோஸ்ட்லி காமர்ஸில் பொறுத்தளவில் ஒன்று கம்பல்சரி கொஷின், இது ரெண்டும் ரைட்டாக ஆகிட்டு என்ன பண்ணலாம்? மோஸ்ட்லி நீங்கள் ஃபுல் மார்க் வாங்கிடலாம். ஓகேங்களா? அடுத்து ஆறாவது பாருங்கள், மனித வளங்கள் உணர்ச்சி பூர்வமானவை. ஓகே, நமக்கே தெரியும். ஓகேங்களா? உணர்ச்சி பூர்வமானது, உணர்ச்சி வசப்படக்கூடியது. ஓகே, ஏழாவது, நிதியுதவியுடன் அல்லது நிதி இல்லாமலும் மனித வளங்கள் ஊக்குவிக்கப்படலாம். என்ன அர்த்தம்? இது வந்துட்டு மானிட்டரி, நான் மானிட்டரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நிதியோடு ஊக்குவிக்கிறதுனா அவங்களுக்கு என்ன பண்ணுறது, போனஸ் கொடுக்குறது, இன்க்ரிமெண்ட் போட்டு தர்றது. இது அதான் நிதி இல்லாமல் மனித வளத்தை ஊக்குவிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அதை என்ன சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த ஃபேவரபிள் சுச்சுவேஷன். ஓகே, அது ஒர்க் பண்ணுறக்கூடிய இடத்துல என்ன பண்ணுறாங்க, ஃபேன் போட்டு தர்றது, அவங்களுக்கு டீ அந்த ரெஃப்ரெஷ்மெண்ட் தர்றது. ஓகே, இந்த மாதிரியான சில இதெல்லாம் என்ன பண்ணுறது, இதுக்கு எது கீழே வரும்னா இந்த நிதி அல்லாத ஊக்குவிப்பு கீழே வரும். ஓகேங்களா? இதில் எதுக்காகனா நம்ம தனக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய இந்த எம்ப்ளாயீஸை ஊக்குவிக்கிறதுக்காக அந்த கம்பெனி கொடுக்கக்கூடிய ப பயணங்கள். ஓகே, செலவுகள். ஓகே, அடுத்து எட்டாவது, மனித வளங்களில் நடத்தைகளை ஊக்குவிக்க முடியாது. ஓகே, மனித வளங்கள் நம்முடைய நடத்தைகள் வந்து நம்மளால் ஊக்குவிக்க முடியாது. ஓகே, ஒன்பதாவது, மனித வளங்களால் உண்டாக்கும் மதிப்பு மற்றும் பாராட்டுக்கள் நீண்ட காலத்திற்கு கிடைக்கிறது. ஓகே, மனித வளங்களால் நம்ம நம்மக்கூடிய ஊக்குவிக்கும் சரி, பாராட்டு நமக்கு நீண்ட காலத்துக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஓகே, பத்தாவது, மனித வளங்கள் நகரும் தன்மை கொண்டது. ஓகே, ஒரு இடத்துல இன்னொரு இடத்துல என்ன முடியும், அவங்களால மாற்ற முடியும். ஓகே, பதினொன்றாவது, மனித வளமானது ஒரு குழுவாக செயல்படலாம். ஓகே, குரூப் ஆஃப் பீப்புள்ஸ் அவங்க வந்துட்டு வேலைவாய்ப்பு வந்து நம்ம ஏற்படுத்தி கொடுக்கலாம். அதை வச்சு அவங்க என்ன பண்ணுறாங்க, குழுவாக செயல்படுறதுக்கு நம்ம அனுமதி அளிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, அடுத்து பார்க்க போகிறது மனித வளத்தின் முக்கியத்துவம். Okay, significance of human resource management. Okay, human resource sorry human resource மனித வளத்துடைய முக்கியத்துவம் என்ன கொடுக்குறாங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு, மனித வளத்தின் மூலமாக மட்டுமே மற்ற அனைத்து வளங்களையும் திறம்பட பயன்படுத்தப்படுகிறது. நமக்கு தெரியும், மனித வளம் சொல்ல முடியும், மற்ற இருக்கக்கூடிய இந்த மிஷினரியாக இருக்கலாம், இல்லை மற்ற நபர்களை நம்ம நம்மளால் ஊக்குவித்து வேலை வாங்க முடியும். ஓகேங்களா? இரண்டாவது, ஒரு நிறுவனத்தின் நிலையான வளர்ச்சி முக்கிய வளமாக மனித வளத்தை சார்ந்துள்ளது. ஓகே, ஒரு நிறுவனத்தோட நிலையான வளர்ச்சி எதை தான் சார்ந்திருக்குது, இந்த மனித வளத்தை தான் சார்ந்திருக்குது. மனிதன் எப்படி செயல்படுறானோ அதை பொறுத்து தான் நிறுவனத்துடைய வளர்ச்சி இருக்கும். ஓகேங்களா? குறிக்கோள்களும் அவங்களால எளிதில் அடைய முடியும். ஓகேங்களா? மூன்றாவது, தொழில்துறை உறவுகள் மனித வளத்தை சார்ந்துள்ளது. இங்கே என்ன சொல்லுவாங்கன்னா, தொழில்துறை உறவு அப்படிங்கிறதுனா மற்ற வேலை பார்க்கக்கூடிய அந்த எம்ப்ளாயிஸ் இருப்பாங்க, அவங்க எதை சார்ந்திருக்கிறாங்க, இந்த மனித வளத்தை சார்ந்திருக்கிறாங்க. சரியா? இந்த மனித வளத்தை எப்படி வந்து மற்றவங்கள வேலை வாங்குறாங்களோ, ஊக்குவிக்கப்படுத்துகிறாங்களோ, அதன் மூலமாக என்ன பண்ணுறாங்க, மற்ற தொழில்துறையும் நம்மளால் திறம்பட கையாள முடியும். ஓகேங்களா? அடுத்து நான்காவது, மனித வளங்கள் மூலமாக மட்டுமே மனித உறவுகள் சாத்தியமாகிறது. ஓகே, மனித உறவுகள் என்ன பண்ணுறாங்க, இதன் மூலமாக நம்மளால் சாத்தியப்பட முடியுது. ஓகேங்களா? ஐந்தாவது, மனித வளமானது பிற அனைத்து உற்பத்தி காரணிகளும் நிர்ணயிக்கிறது. உற்பத்தி காரணினா நிலம், உழைப்பு, மூலதனம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதை எது தான் பராமரிக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மனித வளம் தான் பராமரிக்குது. ஓகேங்களா? நிர்ணயம் செய்கிறாங்க. ஆறாவது, பயிற்சி மற்றும் அபிவிருத்தி திட்டங்கள் மூலம் மனித வளங்களின் திறனை மேம்படுத்த முடியும். ஓகே, மனிதன் வந்து நம்ம நவீன காலத்துக்கு ஏற்ற மாதிரி அவனை மாற்றணும்னு சொல்லி என்ன பண்ணுறோம், நம்ம அவனுக்கு வந்து பயிற்சியானது கொடுப்போம். ஓகே, இதை பற்றி நம்ம நம்ம வந்து கடைசி லெசன் வந்து பார்ப்போம். அதாவது பன்னிரெண்டாவது லெசனில் வந்து பார்ப்போம். அதாவது on job training, off job training, பணிவழி பயிற்சி, பணிவழியற்ற பயிற்சி சொல்லி படிப்போம். ஓகேங்களா? அதை டீட்டெயிலாக நம்ம படிச்சுக்கிறோம். ஓகேங்களா? அடுத்து ஏழாவது, மேலாண்மையின் அனைத்து மட்டங்களிலும் மனித வளத்தை பயன்படுத்த முடியாது. ஓகே, என்ன பண்ணுறாங்க, மேலாண்மை மேலாண்மை மட்டம் அப்படிங்கிறது நான்கு வகை சொல்லுவாங்க. மூன்று வகை இருக்குது. சாரி, மூன்று வகைகள் பார்த்தீங்கன்னா top level, middle level, lower level. Okay, உயர் மட்டம், நடுத்தர மட்டம், கீழ் மட்டம் சொல்லி குடிச்சிருப்பாங்க. இதில் மனித வளம்ங்கிற எது கீழே வருவாங்கன்னா கீழ் மட்டத்துக்கு கீழே தான் வருவாங்க. இவங்களை என்ன பண்ண முடியாது, உயர் மட்ட அளவுக்கு எல்லா இதுக்கும் பயன்படுத்த முடியாது. ஓகே, ஏழாவது, மனித வளங்கள் சட்டப்பூர்வமான கட்டமைப்பினால் நன்கு பாதுகாக்கப்படுகிறது. ஓகே, என்ன பண்ணுறாங்க, மனித வளத்தை பாதுகாப்புக்காக என்ன பண்ணுறாங்க, சட்டத்திட்டங்கள் நிறைய என்ன பண்ணுறாங்க, இயற்றிருக்கிறாங்க. ஸோ அது மூலம் நம்ம நம்மளால் பாதுகாக்க முடியும். ஓகே, மனித வளத்துக்கு என்ன பண்ணுறாங்க, ஒரு அமைப்பே இருக்குது, மனித வளம் ஆணையம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, ஒரு அமைப்பே இருக்குது. ஓகேவா? ஓகே, இதோட நான் இந்த லெசன்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? Thank you, thank you for வாட்சிங். See you back.